வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளோடு. இணைந்திருக்கும் நான் ஆரூரன் சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள 12 பாடசாலைகளுக்கு விடுமுறை. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இலங்கையில் சர்வசாதாரணமாக மாறிவிட்ட கொரோனா, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கருத்து. ரணிலை ஆதரிக்கும் பிரச்சாரம் ஜூன் 30ஆம் தேதி மாத்தறையில் ஆரம்பம். வாகன இறக்குமதி திட்டத்தை தயாரிப்பதற்கு குழு நியமனம். பரீட்சை பெறுபேறு விவகாரம் ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் முறைப்பாடு அளித்த முஸ்லிம் மாணவிகள். மாணவன் மீது கத்திக்குத்து கண்டியில் சம்பவம். வீடொன்றிற்குள் நடந்த மர்மம் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்.
பொசன் பண்டிகையை முன்னிட்டு வடமத்திய மாகாணத்தில் உள்ள 12 பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 19ஆம் திகதி பிற்பகல் முதல் 23ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
குறித்த 12 பாடசாலைகளுக்கும் 19ஆம் தேதி பாடசாலை நிறைவடையும் நேரத்தின் பின்னர் விடுமுறை விட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயம், ஸ்வர்ணபாலி மகளிர் மகா வித்தியாலயம், விவேகானந்தா தமிழ் மகா வித்தியாலயம், வலசிங்க கரிச்சந்திர வித்தியாலயம், மகாபோதி வித்தியாலயம், சாகிரா முஸ்லிம் மகா வித்தியாலயம், தேவநம்பிதேச வித்தியாலயம், நிவ தங்க சேத்திய மகா வித்தியாலயம் உட்பட 12 பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படவுள்ளது. பொஷன் பண்டிகை காலத்தில் கடமையில் ஈடுபடும் போலீசாருக்கான தங்குமிட வசதிகளை வழங்குவதற்காக இந்த பாடசாலைகள் பயன்படுத்தப்படவுள்ளதால் இவ்வாறு விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொஷன் பண்டிகையை முன்னிட்டு மகவ ரயில் நிலையம் முதல் அனுராதபுரம் வரை விசேட பஸ் சேவை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரயில் பாதை புனரமைப்பு பணிகள் காரணமாக மகவ அனுராதபுரத்திற்கு இடையிலான ரயில் சேவை முன்னெடுக்கப்படாமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சாரதி அனுமதி பத்திரத்திற்கான மதிப்பெண் முறை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பதில் போக்குவரத்து அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் தற்போது பணிகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்களில் போக்குவரத்து குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தினசரி போக்குவரத்து காவல்துறையினரால் கிட்டத்தட்ட 1000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மாதாந்தம் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வரையில் கைது செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் மதிப்பெண் முறை அறிமுகப்படுத்திய பின்னர் இவ்வாறு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சாரதிகளின் புள்ளிகள் குறைக்கப்படும். மொத்தமான 24 புள்ளிகள் சாரதி அனுமதி பத்திரத்தில் வழங்கப்படும் நிலையில் ஒரு விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்றால் 10 புள்ளிகள் குறைக்கப்படும். குடிபோதையில் வாகனம் ஓட்டினால் 6 புள்ளிகள் குறைக்கப்படுவதுடன் 24 புள்ளிகள் குறைக்கப்பட்டால் 2 வருடங்களுக்கு சாரதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும். 2 வருடங்களின் பின்னர் மீண்டும் ஆரம்பத்திலிருந்து பரீட்சை எழுதி சாரதி அனுமதி பத்திரம் பெறும் பாடசாலைகளுக்கு சென்று அனுமதி பத்திரம் பெற வேண்டும். விதிகளை மீறும் சாரதிகளுக்கு பயிற்சி அளித்த தரப்பினர் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து தற்போதைய அரசால் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டங்களை மக்கள் மயப்படுத்துவதற்காக விசேட மக்கள் சந்திப்புகளை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன.
இதன் முதலாவது கூட்டம் எதிர்வரும் 30ஆம் தேதி மாத்தறையில் இடம்பெறவுள்ளது. இதற்குரிய ஏற்பாடுகளை அமைச்சர் கஞ்சன விஜயசேகர முன்னெடுக்கவுள்ளார். நாளை 16ஆம் தேதி இந்த கூட்டத்தொடரை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் மாத்தறையில் ஏற்பட்ட வெள்ள நிலையால் 30ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் ஏனைய மாவட்டங்களிலும் அரசின் வேலை திட்டங்களை முன்வைத்து அதன் மூலம் வாக்குவேட்டை நடத்தும் பிரச்சாரம் ஆரம்பமாக உள்ளது.
எதிர்காலத்தில் வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்த வேலை திட்டத்தை தயாரிப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
மேலும் கருத்து தெரிவித்த ராஜாங்க அமைச்சர், நாட்டின் நிதி விவகாரங்களில் வழிகாட்டியாக மாறியுள்ள சர்வதேச நாணய நிதியத்துடன் பல நிதி விடயங்கள் கலந்துரையாடப்பட்டு இணக்கம் காணப்படும் என்று குறிப்பிட்டார். இதன்படி வாகன இறக்குமதியானது நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை நேரடியாக பாதிக்கும் என்பதால் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான வரைபடத்தை சர்வதேச நாணய நிதியத்திடம் அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளதாக அமைச்சர் கூறினார். இந்த வரைபடத்திற்கு அமைய பொது போக்குவரத்து சேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்களில் இருந்து குறிப்பிட்ட முறையின் கீழ் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்த எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அமைச்சர் கூறினார். அந்த குறிப்பிட்ட திட்டத்தை தயாரிப்பதற்காக நிதி அமைச்சகத்தின் வர்த்தக மற்றும் கொள்கை திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம், மத்திய வங்கி வாகன இறக்குமதியின் போது புதிய மற்றும் பயன்படுத்திய வாகனங்களை இறக்குமதி செய்யும் இரு குழுக்களின் பிரதிநிதிகள், கைத்தொழில் அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு உள்ளிட்ட வாகன இறக்குமதியின் போது தாக்கம் செலுத்துகின்ற இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். மேலும் இந்த வாகனங்களின் இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தும் போது பொதுமக்களின் போக்குவரத்திற்கு தேவையாக பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள், பொருட்களை கொண்டு செல்கின்ற வாகனங்கள், பொதுமக்கள் மாற்றாக பயன்படுத்தும் மோட்டார் சைக்கிள் மற்றும் கார்களும் அதன் பின்னர் சொகுசு வாகனங்கள் மீதான கட்டுப்பாடுகளும் படிப்படியாக தளர்த்தப்படும் என்று கூறிய அமைச்சர், மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விசேட கவனம் செலுத்தப்படும் என்று குறிப்பிட்டார்.
காய்ச்சலைப் போலவே இப்போது கொரோனாவும் சர்வசாதாரணமாகிவிட்டது. கொரோனா பரிசோதனைகள் முன்பு போல் நடத்தப்படவில்லை என சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிக்கு கொரோனா தொற்று உள்ளதா என்று பரிசோதிக்கப்படும் என்று அவர் கூறினார். இன்னமும் கொரோனா நோயாளிகள் இருப்பினும் நாட்டில் கொரோனா நோயாளிகள் இன்னமும் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கொரோனா வைரஸ் வேகமாக பரவி வருகின்ற வேளையில் நாட்டில் விதிக்கப்பட்டிருந்த சுகாதார வழிகாட்டுதல்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் கொரோனா நோயாளிகள் சுய சுகாதார பாதுகாப்பு முறைகளை கடைபிடித்து சமூகத்தில் அமைதியாக இருப்பது முக்கியம் என்றும் அவர் கூறினார். இந்த நோய் தற்போது உலகில் சாதாரணமாகிவிட்டதாகவும் இந்த நோய் காய்ச்சல், சளி போன்ற பொதுவான நோயாக மாறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
திருகோணமலை சாஹிரா கல்லூரியின் 70க்கும் மேற்பட்ட முஸ்லிம் மாணவிகளின் உயர்தர பெறுபேறுகள் பரீட்சைகள் திணைக்களத்தால் இடைநிறுத்தப்பட்ட விவகாரம் குறித்து கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் குறித்த முஸ்லிம் மாணவிகள் முறைப்பாடு செய்துள்ளனர்.
பரீட்சைகள் திணைக்களத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக காதுகளை மறைத்து பர்தா அணிந்து பரீட்சை எழுத முடியாத நிலையில் இந்த மாணவிகள் இவ்வாறு பரீட்சைகள் எழுதியதால் பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் தாம் எதிர்கொண்டுள்ள இக்கட்டான நிலைமை குறித்து ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு வந்த முஸ்லிம் மாணவிகள் தமக்கு உரிய தீர்வை பெற்றுத்தர நடவடிக்கைகள் எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். மாணவிகளின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடைய பிரச்சினைகள் குறித்து பரீட்சை திணைக்களத்துடன் கலந்துரையாடி உரிய தீர்வை பெற்றுத் தருவதாக மாணவிகளிடம் உறுதியளித்தார். இந்த கலந்துரையாடலில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப், மாகாண கல்வி பணிப்பாளர், பாடசாலை அதிபர் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கத்திக்குத்துக்கு இலக்கான மாணவர் ஒருவர் காயமடைந்த நிலையில் கண்டி பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிற்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். 16 வயதுடைய பாடசாலை மாணவன் ஒருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகராறுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்று தெரிவிக்கும் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தமிழ் மொழிமூல பாடசாலைகளுக்கு உதவி ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
கல்வி அமைச்சினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆட்சேர்ப்புக்கான தகமைகளை பூர்த்தி செய்து ஆண்களும் பெண்களும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்ப படிவங்களை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் www.donets.lk என்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதே நேரம் விண்ணப்ப படிவங்களை இணைய முறைமையூடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி இரவு 9 மணி வரையில் மாத்திரமே விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்கான பரீட்சை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கும் தற்போது அனுமதி வழங்க முடியாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் அவற்றின் ஊடாக சூழலுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் வழங்கப்பட்ட உரிமத்தின் விவரங்கள் உள்ளிட்டவற்றின் மேலதிக தகவல்களை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு இலங்கை முதலீட்டு சபை கடந்த பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அனுமதி கடிதத்தை வழங்கியிருந்தது. இந்த திட்டமானது 442 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டுடன் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் இதனூடாக 350 மெகாவாட் மின்சாரம் தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு மேலும் பல தகவல்கள் அவசியமாக உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மொரகஹேன மொரட்டாவாவத்தையில் 2 மாடி வீடொன்றில் தொன்மை பொருட்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் புதையல் தோண்டிய வர்த்தகர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாணந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய அந்த பிரிவினரும் மொரகஹகேன போலீசாரும் இணைந்து சுற்றிவளைப்பை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர்களுடன் தண்ணீர் மோட்டார், 2 கல் நொறுக்கும் இயந்திரங்கள், மண்வெட்டிகள், கம்பி மற்றும் பலி கொடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். 53 வயதான தொழிலதிபர் தனது வீட்டின் குளியல் அறையின் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக மேலதிக குழியொன்றை வெட்டுவதற்கு உகந்த நேரம் பார்ப்பதற்காக களுத்துறையில் உள்ள பிரபல சோதிடரை சந்தித்துள்ளார். அதனை சோதித்த சோதிடர் குளியலறைக்கு அருகில் உள்ள அறையின் கீழ் பகுதியில் பல தசாப்தங்கள் பழமையான ரத்தின கற்கள் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு கூறியதாக தொழில் அதிபரிடம் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதற்கு சில சோதிட செயற்பாடுகள் உள்ளதெனவும் அதனை செய்த பிறகு தோண்டுமாறு சோதிடர் கூறியுள்ளார். அதற்காக சில எண்ணெய் போத்தல் போன்றவற்றையும் 3000 ரூபாய் பணமும் வழங்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொழிலதிபர் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து குளியலறையின் பக்கத்து அறையின் 4 மூலைகளிலும் வெற்றிலையில் சில நாணயங்களை வைத்து அதில் சோதிடர் கொடுத்த சில பானைகள் மற்றும் எண்ணெய் போத்தல்களை இரவும் பகலும் மேலும் 2 பேரும் தோண்டியதாக கூறப்படுகின்றது. நேற்றிரவு போலீசார் குறித்த 2 மாடி வீட்டை சுற்றி வளைத்த போது சந்தேக நபர்கள் மூவரும் அந்த இடத்தில் தோண்டிய நிலையில் கைது செய்துள்ளனர். 2 மாடி வீட்டில் ஒரு குழந்தை உட்பட 5 பேர் சில மாதங்களாக வசிப்பதாகவும் பாதுகாப்பற்ற முறையில் எவ்வித பாதுகாப்பு முறைமைகளையும் பயன்படுத்தாமல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தொடர்ந்து தோண்டியிருந்தால் இன்னும் சில நாட்களில் வீடு இடிந்து விழுந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் 27 மற்றும் 53 வயதுடைய ஹொரணை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களாகும். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொல்பொருட்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் ஹொரணை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.